ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு எம்ஜிஆர் அவர்களின் அற்புதமான பாடல். அந்த பாடல் பற்றி நம்ம கலந்து பேசிக்கலாம். எனக்கு புரிந்த, இந்த வயதில் புரிந்த புரிதல்களை உங்களோட நான் கலந்து பேசி சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாடல் என்னென்னா, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா. மிக மிக அருமையான பாடல், நம்ம எல்லோரும் கேட்டிருப்போம். இந்த பாடலில் அவனுக்கு என்ன தூங்கி விட்டான்னு அவர் கடவுளை தான் சொல்கிறாரு. அது நாம் சொல்லுவோம் இல்லையா, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் எவ்வளோ படாத அவஸ்தைப்படுறேன், இங்கே எல்லா இதுவும் பார்க்குற இந்த கடவுளுக்கு கண் இல்லையா, அவன் என்ன இருக்கிறானா இல்லையா இப்படின்னு நம்ம புலம்புவோம், அழுவோம், உண்மையிலே வருத்தப்பட்டுக்குவோம் இல்லையா கஷ்ட காலங்கள்லேயும். அதைத்தான் அவர் அந்த வரிகளில் சொல்லியிருப்பார். ஆனால் அவர் அவன் தூங்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் எல்லா வேலையும் முடிச்சு தான் நிம்மதியாக போய் தூங்கிட்டான், அகப்பட்டுக்கிட்டேன் நான், இப்போ வந்து நான் அகப்பட்டுக்கிட்டேன், அந்த மாதிரி நான் அவஸ்தையை அனுபவிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஐயிரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான். ஐயிரண்டு மாதங்கள்னால் 10 மாதங்கள் தான். 10 மாதங்களில் கைகளிலே போட்டு விட்டான் அப்படின்றது, நாம் வந்து ஒரு குழந்தைய அதை வளர்க்குற பொறுப்பு எடுத்துக்கிறதுன்றது அதுவும் ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், நாம் பிறந்ததுமே நம்ம வயிற்றுல தாய் வயிற்றுல இருக்கிற வரைக்கும் தான் அவனுடைய ஆதரவு, அவனுடைய கருணையெல்லாம் இருக்கும். அவனுக்கு வேலை இருக்கிறதா நினச்சி நமக்கு உயிர் கொடுக்கறது, உருவம் கொடுக்கறது, எதையெல்லாம் பண்ணுவான். 2 மாதங்களுக்கு அப்புறம் நம்ம பூமியில் பிறந்ததுக்கப்புறம் நம்ம கையிலே நம்மளை விட்டுடுவான். அவன் போய் நிம்மதியாக தூங்க போயிடுவான், அவன் வேலை முடிஞ்சிடுச்சுன்னு அப்படின்ற வரிகள் தான். ஐயிரண்டு மாதங்களில் கைகளிலே போட்டு விட்டான், என் கையிலே போட்டுட்டான், என் பிரச்சனைகளை நானே பார்த்துக்கணுன்னுட்டு அவன் நிம்மதியாக போயிட்டான், என் வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு அவன் போய் தூங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமாக பாடியிருப்பார். அது அந்த வரிகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி இது. இந்த வரிகள் வந்து ஆரம்பத்துலேருந்தே பல்லவியாக வரும். எனக்கு அட்டகாசமான வரிகளாக பட்டுது. பிறந்ததுமே நமக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். நாமளை ஒருத்தவங்க காப்பாற்றிருப்பாங்க, நமக்கு பருவம் வரும்போது நாம் பல பேரை சில பேரை காப்பாற்றுவோம், வளர்ப்போம், நம்ம குழந்தைகளை வளர்ப்போம், நம்ம பேர பிள்ளைகளை வளர்ப்போம், இல்லை நமக்கு தெரிஞ்ச குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருப்போம். அந்த ஐயிரண்டு மாதங்களில் கைகளில் போகிறதும் ஒன்று, நம்ம கையிலே நம்ம பொறுப்புகள் பிறந்ததுமே வந்துடுதுன்றது தான் அதில் மிக மிக ஆழமான கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், இது அவர் சொல்லி பாடி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த வரிகள். இந்த பாடலுக்கான நிறைய அந்த காரண காரியங்களை நிறைய சினிமா துறையில் அவங்க காரணம் சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருந்தாலும் அது மட்டும் நம்ம அவங்க சொல்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த சுச்சுவேஷனை அவங்க வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். இருந்தாலும் என்றைக்கும் மாறாத தத்துவ பாடலாக இது இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி அர்த்தங்களை, இந்த மாதிரி பொருளை, உண்மையை அடங்கி இருக்கிறது தான், அது உள்ளே இருக்கிறது தான், அது சொல்லப்பட்டது தான் எம்ஜிஆர் பாடல்கள்.
இவனுக்கென்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான், இதயத்தையும் கொடுத்து விட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான் அப்படின்னு பாடியிருப்பார். அவருக்கும் எதுவும் ஒன்றும் மிகப்பெரிய சொத்து பத்து அங்கே இத்தனை கோடி இத்தனை கோடி இல்லை. அவரும் பிறக்கும்போது எலும்புடனே சதை கொடுத்தான், இதயம் வச்சுக்கிட்டு பிறந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த இதயம் வந்து உயிருக்காக உயிரோடு இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் துடிக்கும், இன்னொரு விஷயத்துக்கும் துடிக்கணும். மற்றவர்களுடைய வேதனையை தன் துன்பமாக நினைக்கிறவங்க அத்தனை பெரியவங்களுக்கும் அத்தனை மனிதர்களுக்கும் இதயம் துடிக்கும். அவங்களுடைய வேதனை தன்னுடைய வேதனையாக நினச்சி துடி துடிச்சு போவாங்க. அவங்களுக்கு இந்த கஷ்டங்கள் தீர்ந்து போகணும்னு என்றைக்குமே ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆதங்கம் அந்த வேதனை அவருக்கு இறக்கும் வரை இருந்தது, அலுத்து போகவே இல்லை. அவர் இதயம் துடிச்சிக்கிட்டே உயிர் போகும் வரை இருந்த மாதிரி அந்த வேதனையும் அந்த ஆதங்கமும் அவருக்கு அலுத்து போகவே இல்லை. அது இறக்கும் வரை துடிக்க விட்டான். எனக்கு அந்த வேதனை தீர்ந்த பாடில்லை, எனக்கு வேதனையாக இருக்குது, நான் துடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த துடி துடிப்பையும் அவர் அந்த பாடலில் சொல்லியிருப்பார். இறக்கும் வரை துடிக்க விட்டான். அது தீர்ந்து போகாதா, மக்களுக்கு எல்லாமே கிடைச்சிடாதா, என் கஷ்டப்படுற அந்த ஜனங்க நல்லபடியாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லோரையும் நேசிக்கிற ஒரு இதயம்தான் அதை மாதிரி சொல்லும். மிகப்பெரிய தலைவர்கள் மிகப்பெரியவங்களாம் இந்த வேதனையை இந்த துடி துடிப்பை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் வரும். இந்த துடி துடிப்பு இந்த வேதனை இறக்கும் வரை துடி துடிச்சிக்கிட்டே இருக்கும். இது நடக்கணும் அது நடக்கணும்னு. அதை மக்களை அவங்களே ஒரு குடும்பமாக பார்க்குற மக்கள் திலகத்துக்கும் அந்த வேதனை இருந்தது, அந்த ஆதங்கம் இருந்தது, அந்த துடிப்பு இருந்ததுன்றத அவர் அந்த பாடல் வரிகளில் சொல்லியிருந்தார். இதயத்தையும் கொடுத்து விட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான் அப்படின்னு கடவுளை அவர் சொல்லியிருப்பார். யானையிடம் நன்றி வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான், மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான். மிருகங்கள் பறவைகளுக்கே இந்த நன்றி, பந்த பாசங்கிற உறவு, மானம் இதையெல்லாம் வச்ச இறைவன் மனிதனுக்கு என்ன வைத்தான்? மனிதனுக்கும் இதை விட அதிகமாகவே வச்சிருக்கான். இதையெல்லாம் நாம் விட்டுடக்கூடாது, இதையெல்லாம் நாமளும் எடுத்துக்கணும், மறந்துடக்கூடாது அப்படின்ற பகுத்தறிவு இருக்கிற மனிதனுக்கு, பகுத்தறிவோடு இருக்கிற மனிதனுக்கு அது மறந்து போகாமல் இருக்க எடுத்து சொல்கிறதாவும் இந்த வரிகள் இருக்கும். நாம் இவங்க மிருகங்களை விட பறவைகளை விட நம்ம உயர்ந்தவர்கள். நாம் மனிதனாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன தகுதிகளை கொண்டுக்கிட்டு வரணுன்றத மனிதனுக்கு என்ன வைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் அவர் பாடியிருப்பார். வானிலுள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான், நாட்டிலுள்ள விஷத்தையெல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான். இந்த வரிகளும் அதுக்கு அடுத்து கடைசியாக வர்றது. அதாவது சிவபெருமான் வந்து அமுதம் கடையும் போது, அசுரர்களும் தேவர்களும் அமுதம் கடையும் போது அங்கே அமுதத்து கூட விஷமும் வெளிப்படுது. ஒரு விஷயத்தை செஞ்சால் நமக்கு அதில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அந்த நன்மைகளை மட்டும் பலர் எடுத்துக்குவாங்க, தீமைகளை சில பேர்கிட்ட கொடுத்துருவாங்க.
அந்த தீமைகளை யார் எடுத்துக்குவாங்கன்னா உன்னதமான கடவுள் அந்தஸ்தில் இருக்கிறவங்க தான். தலைவர்களாக இருந்தாலும் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. விஷத்தை அவங்க குடிச்சிடுறாங்க, அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அமுதத்தை தான் மற்றவர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வரிகளை தான் அவர் சொல்லியிருந்தார். அதையே அவர் நாட்டில் உள்ள விஷத்தையெல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான், மற்ற கஷ்டங்கள் மற்ற வர கெடுதல்கள் இதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மக்களுக்காக நல்லது நடக்கட்டும், அவங்க நல்லபடியாக இருக்கட்டும்ன்றதுக்காக அந்த வரிகளை அவர் மனப்பூர்வமாகவே சொல்லியிருந்தார். மிக பெரும் உலக புகழ்பெற்ற தலைவர்கள் அத்தனை பேருமே மக்களால் நேசிக்கப்படுற, இன்னமும் அவங்க மறைஞ்ச பிறகும் நம்ம நேசிக்கப்படுற அத்தனை தலைவர்களுமே விஷம் குடித்தவங்க தான். அவங்க மக்களுக்கு அமுதம் கிடைக்கணும்னு தான் விஷம் குடித்தவங்க தான் மிகப்பெரிய மக்கள் தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதை அவர் பாடல் வரியிலேயே சொல்லியிருப்பார். ஆனால் சில பேர் தலைவர்கள்ன்ற போர்வையில் அமுத கடலில் அவங்க படுத்துக்கிறாங்க, விஷத்தை மக்கள்கிட்ட திருப்பி விட்டுடுறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதுவும் நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால தான் இறக்கும் வரை துடிக்க விட்டான் அப்படின்ற வரிகளும், இதயத்தை வச்சுட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான் அப்படின்ற வரிகளை அவர் கொண்டுட்டு வந்திருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடல் எனக்கு தோன்றிய கருத்துக்களை நண்பர்களாகிய உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல விருப்பம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நான் அடுத்த தடவை உங்களோட ஒரு புதிய பாடலில் நல்லவர்களை பற்றி பேசுவோம், சிந்திப்போம், கலந்துரையாடுவோம். Thank you friends, thank you so much.